என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பிரியமானவனே.
தூக்கம் வருது, தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
எங்க உங்க குழந்தை தூங்க விடுறான்னு தூங்கவே விட மாட்டேங்கிறா.
குழந்தை என்ன பண்ணா?
குழந்தை என்ன அஜு பண்ணல. எனக்கு பாருங்க வாமிட் வந்துகிட்டே இருக்கு அஜு. ஏன் அஜு இப்படி பண்றீங்க?
3 மாசத்துக்கு தான், அதுக்கப்புறம் எல்லாமே சரியா போயிரும்.
3 மாசம், அதுக்கப்புறம் கஷ்டப்படுறது, அதுக்கப்புறம் குழந்தை வந்ததுக்கு அப்புறம் கஷ்டப்படுறது, எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா?
குழந்தெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் உனக்கு யாரும் கஷ்டம் தர மாட்டாங்க. அதுலயும் சாமெல்லாம் சொல்லவே வேண்டாம். பால் கொடுக்கறதுக்கு மட்டும் எந்திரிச்சா போதும், மித்ததெல்லாம் சாமே பாத்துப்பான்.
அப்ப கூட சார் பாத்துப்பீங்கன்னு சொல்ல மாட்டீங்க.
அவன் மாமா மாமா பாத்துக்கிற மாதிரி என்னைக்காவது வருமா? அது இல்லாம குழந்தைய பாக்குறதுக்கு எல்லாரும் இருக்காங்க. என் பொண்டாட்டிய பாக்குறதுக்கு நான் மட்டும் தானே இருக்கேன்.
ஓஹோ, என்ன பாக்குறதுக்கு தான் நீங்க இருக்கீங்க, குழந்தைய பார்க்க மாட்டீங்க.
குழந்தைய பார்க்க சாம் இருக்கா, சூர்யா இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்க. ஆனா உன்னை பார்க்க உன் புருஷன் தானே இருக்கேன். புருஷன் பாக்குற மாதிரி வருமா?
அது என்னமோ கரெக்டா அஜு. இந்த பொண்டாட்டிய புருஷன் பார்த்தா தானே தனி பாசமா இருக்கும். அதுலயே இப்பெல்லாம் என்ன ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும் அஜு. நான் கேக்குறது எல்லாம் நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்.
கேட்கறதுக்கும் மேலையும் நான் செஞ்சு தரேமா.
என் புருஷன் எல்லாமே செய்வான், எனக்கு தெரியும் என் புருஷனை பத்தி.
ஆனா இப்ப தூக்கம் வருது, உன் புருஷனை தூங்க விடுறியா?
என்ன தூங்க விடாம உங்க குழந்தை பண்றாலும் அமைதியா இருங்க. அது இல்லாம நானும் தூங்காம இருக்கேன், குழந்தையும் தூங்காம இருக்கேன். அப்பா உங்களுக்கு என்ன தூங்குதல்? அங்க ரெண்டு பேருமே தூங்கல, நீங்க என்ன தூங்க போறீங்க? அமைதியா இருங்க அஜு. என் கூட உட்கார்ந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
பேசாம நான் அஞ்சலி வீட்லயே இருந்திருக்கணும், தெரியாம இங்க வந்துட்டேன். அஞ்சலி நான் பாத்துக்கிற அக்காவன்னு சொன்னா சொல்லியும் கேட்காம இருந்தாலும் என்ன சொல்லணும்? நீ காலேஜ் போறது இல்லடி, நான் காலேஜ் போறேன்.
ஏய், நான் காலேஜ்ல சொல்லிட்டேன் நாளைக்குல இருந்து வந்துருவேன்னு.
யாரை கேட்டு சொன்ன?
இல்ல சார், நான் யாரை கேட்கணும்? என்னோட முடிவை நான் தான் சார் எடுப்பேன்.
உன் புருஷனா என்கிட்ட நீ கேட்கணுமா?
அப்ப சார் என்ன கண்ட்ரோல் பண்றீங்க?
இங்கேயே வாமிட் பண்ணிட்டு இருக்க, இதுல காலேஜ்ல எப்படி?
காலேஜ்ல போனாலும் வாமிட் வராது, நான் பாத்துக்கிறேன்டா. மாத்திரை கொடுத்திருக்காங்க, மாத்திரை போட்டிருக்கேன், இப்போ ஓகே தான் எனக்கு. அது இல்லாம எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருக்குடா. காலேஜ் போயிட்டு லெசன்ல எடுத்தோன்னு வச்சுக்கோ, என் குழந்தை அவ்வளவு அழகா கவனிக்குமாண்டா.
யார் சொன்னது உனக்கு?
நான் சொல்றேன்ல, அம்மா எது சொன்னாலும் குழந்தை கேக்குமா. ப்ளீஸ்டா, நான் காலேஜ் போறேனே, எனக்காக விட. எல்லாரும் ஆபீஸ் போறாங்க, வீட்ல நான் மட்டும் தனியா தானே இருக்கேன். பேசுறதுக்கு தானே இருந்தா கூட வீட்ல இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு, யாருமே இல்லடா. நீ சொல்ற மாதிரி 7th மந்த்ல இருந்து கண்டிப்பா நான் போக மாட்டேன், ஓகேவா? ப்ளீஸ்டா.
சொன்னா கேட்கவாமா போற? போ. உனக்கு காலேஜ் போறதுன்னா ஓகேனா பரவாயில்ல போ. ஆனா முடியலன்னா வீட்டுல இருக்கணும், ஓகேவா?
கண்டிப்பா முடியலன்னா நான் வீட்ல இருப்பேன்டா.
ஆனா நீ தான் உன் தம்பி கிட்ட பேசணும், எனக்கெல்லாம் தெரியாது.
உன்கிட்டயே பேசி சமாதானம் வாங்கிட்டேன், அவன்கிட்ட பேச எனக்கு ஓகே வாங்க தெரியாதா? போடா.
முடிஞ்சா உன் தம்பிக்கிட்டே தங்கச்சிக்கிட்டே வாங்கிதான் பாரேன்.
ஏன்டா?
அவங்க இப்பவே தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க. இதுல நீ காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் போவேணான்னு தான் சொல்லுவாங்க. அம்மா நீ கால் வலிக்குதுன்னு சொன்னாலே அவங்க உயிர் போயிட்டு வருது. இதுல வேற நீ காலேஜ் வேற போறியா? அதுலயும் மேடம் மாசமா இருக்கீங்க, விடுவாங்களா ரெண்டு பேரும்?
அதானே என் மேல என்ன இவ்ளோ இவ்ளோ பாசம் வச்சிருக்காங்க?
ஒண்ணும் இல்ல, சும்மாவே உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. இதுல நீ மாசமா இருக்க, உன் வயித்துல குழந்தை வேற வளருது, இன்னும் சொல்லவே தேவையில்லையே. அவங்க அக்கா ரொம்ப பத்திரமா இருக்கணும்ல, அதுக்குனால இதுக்கு மேலயும் பாப்பாங்கடா.
ஓகே தான், இது கண்டிப்பா அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க கூட என்ன இவ்ளோ நல்லா பாத்துப்பாங்களான்னு தெரியலடா. ஆனா என் தம்பி என் தங்கச்சி அவ்ளோ அழகா என்ன பாத்துக்கிறாங்க, ஏன் தான் தெரியல. எனக்கு இப்போ அப்பா அம்மா பாசம் கிடைக்கலனா கூட என் தம்பி என் தங்கச்சினால அப்பா அம்மா பாசம் மொத்தமும் எனக்கு கிடைக்குதுடா. எப்படி அப்பா அம்மா தான் பொண்ணு மாசமா இருக்கிறத பாத்துப்பாங்களோ அந்த மாதிரி சாமு அஞ்சலி என்ன பாத்துக்கிறாங்க தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா ஜோ.
அதான் பார்த்தேன் அன்னைக்கு சாம் கிட்ட என்ன விட நீ பாசம் அதிகமா வச்சிருக்கியாடான்னு திட்டிட்டு இருந்தியே.
அது கொஞ்சம் இதுடா, என்ன விட அவன் பாசம் அதிகமா வச்சிருக்கான்னு வெளியில இருக்கவங்க சொல்லக்கூடாதுல, அதுக்காக தான். ஆனா நான் சொல்றேன் அஜு, என்ன விட அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பாசம் என் மேல வச்சிருக்காங்கடா.
அது நீ சொல்லலாம், அடுத்தவங்க சொல்லக்கூடாது.
அக்கா வந்து நான் சொல்லல, அடுத்தவங்க சொன்னா எனக்கு கோவம் தான் வரும்.
இது என்ன லாஜிக்? அது இல்லாம அவங்க ரெண்டு பேத்தையும் நீ ஒரு அம்மாவா இருந்து நல்லா வளர்த்திருக்க. அம்மா அப்பா வேலைக்கு போகும்போது கூட நீ தான் அவங்க ரெண்டு பேத்தையும் பாத்திருக்க. அந்த மாதிரி இருக்கும்போது உனக்கு பாசம் கொடுக்காம இருப்பாங்களா? அது இல்லாம உன்னை பார்த்த உடனே தன்னால எல்லாத்துக்கும் பாசம் கொடுக்கணும்னு ஆசை வந்துரும்.
இது என்னடா சும்மா அடிச்சு விடுறதானே?
அடிச்செல்லாம் விடல, இது உண்மையதான் நான் சொல்றேன். நீ ஒவ்வொன்றுக்கும் கொடுக்குற ஒவ்வொரு பாசமும் உங்களுக்கு அவ்வளோ பெருசு தெரியுமா?
அப்ப சார் உங்களுக்கு பெருசா இல்லையா?
இன்னைக்கு நீ பொண்டாட்டியே கிடைச்சதே நான் வரோன்னு தான் சொல்லுவேன்.
ஐஸ் ஏதாவது வைக்கிறீங்களா சார்?
என் கையிலுக்கு நான் ஐஸ் வைப்பேனா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
அதெல்லாம் கூட பரவாயில்லடா, என் மேல அவங்க பாசம் வச்சிருக்காங்கன்னா கூட பரவாயில்ல. இப்ப என் தம்பியோட பொண்டாட்டி என் மேல எப்படி பாசம் வச்சிருக்காங்க பத்தியா? ஷாலு சூர்யால சொல்லவே தேவையில்ல. ஷாலுல லவ் பண்றதுல இருந்து என்ன மதிக்கிறா தெரியுமா அவ? சூர்யாவை சொல்லவே தேவையில்லடா. இப்ப சீதாக்கு கூட நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சு எனக்கு ஒவ்வொன்றையும் செய்யறாங்க. ஏன் தெரியல இத்தனை பேர் எனக்கு இவ்ளோ செய்யறாங்க. நான் அவங்களுக்குலாம் என்ன பண்ண போறேன்னு தெரியல அஜு. பாக்க பாக்க எனக்கு மட்டும் என்ன இவ்ளோ பாசத்தை அள்ளி கொடுக்குறாங்க, நமக்குன்னு இத்தனை பேர் இருக்காங்களான்னு தோணுது அஜு. எனக்கு தெரியலடா, அந்த மூணு பேரும் இன்னமும் என் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பாசம் வச்சிருக்காங்கன்னா என்னோட பிளட்டுடா. ஆனா அவங்களும் என் மேல பாசம் வச்சிருக்காங்க. இது என்னன்னு எனக்கு புரியல அஜு. சீதாக்கெல்லாம் நான் சின்னதா ஒண்ணு கேட்டா கூட அவ்வளவு சமைச்சு அழகா கொடுக்குறாங்க தெரியுமா? இதுல ஷாலுவெல்லாம் சொல்லவே தேவையில்ல. இன்டர்வியூக்கு தேடு தேடுன்னு தேடுறா, ஒவ்வொரு கம்பெனியும் ஏறி இறங்கி. ஏதோ ஒரு ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு விட்டா அது சரியில்லைன்னு வந்துட்டா. அவ்வளவோ செய்யறா. ஆனா எனக்காக நான் கேட்காதது கூட அவ செஞ்சு கொடுக்குறா தெரியுமா? எனக்கு புளிப்பா ஏதாவது சாப்பிடணும்னு நான் யோசிச்சா போதும்டா அவ செஞ்சு தர. இதுல எதுக்குன்னு எனக்கு புரியல. சூர்யாவை சொல்லவே தேவையில்ல தெரியுமா? நான் என்ன ஆசைப்படுறேன்னா உங்களுக்கு நடுவுல நின்று சூர்யா எனக்கு மட்டுமே சப்போர்ட் பண்றான். என் மேல உனக்கு நம்பிக்கை அவ்வளவு நிறைய இருக்கு. ஏன் தான் தெரியல, நான் என்ன பண்ணேன்னு தெரியல இவங்களுக்குலாம்.
ஏன்னா மேடம் உங்க பாசத்தை நீ எல்லாத்துக்கும் கொடுத்த, அதனால மட்டும்தான் இவ்ளோ பாசம் உனக்கு வருது. என் கையில யாருக்காவது பிடிக்காம இருக்குமா?
தெரியல, பட் எல்லாத்துக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னதான் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
நல்லா சொல்லுவேடா நீ. உனக்கும் சேர்த்துதான் எனக்கு சமைக்கிறது எல்லாமே வருது, ஞாபகம் வச்சுக்கோ.
எனக்கு சமைக்கிற வேலை மிச்சமாகுதுப்பா, அது ஓகே எனக்கு.
எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கல, மாசமா இருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு, அவங்கள சந்தோஷமா பாத்துக்கணும், அவங்க கேக்குறதெல்லாம் செய்யணும்னு. ஆனா இந்த ஃபேமிலில நான் கேட்காதது கூட செஞ்சு என்ன சந்தோஷப்படுத்துறாங்கடா. நம்ம குழந்தை ரொம்ப சந்தோஷமா பிறக்க போகுது இந்த ஃபேமிலிக்குள்ள.
எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அந்த மாசமா இருக்க டைம்ல நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்டா. நீ தான் சொன்ன நம்ம ஃபேமிலி யாருமே இல்ல, பாட்டி தாத்தாலாம். பட் அவங்கள விட நமக்கு பெரிய சொந்தமே கிடைச்சிருக்கு அஜு. நம்ம குழந்தைய பத்திரமா பாத்துக்கிறதுக்கு பெரிய குடும்பமே இருக்கு தெரியுமா? இதெல்லாம் தெரியல, நம்ம எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணோம்னு தெரியல. நம்ம ஃபேமிலியே கிடைச்சதுக்கு தெரியுமா? அம்மா அப்பா பாசம் கிடைக்கணும்னு ஆசை இருக்கும். பட் இவங்களெல்லாம் பார்த்த உடனே அதெல்லாம் தேவையே இல்லைன்னு தோணும்டா. அவ்வளோ அளவுக்கு இவங்க எல்லாரும் கொட்டி தராங்க. முக்கியமா என் புருஷனா நீ ரொம்ப பாசம் எனக்கு கொடுக்குற அஜு. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்துல எல்லாத்தையும் நான் செய்யலாம் தெரியுமா? அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன் நான். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த ஹாப்பி போதும்டா, வாழ்க்கை ஃபுல்லா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். அஜு கூட சேர்ந்து சந்தோஷமா இருப்பேன்டா. என் அஜு என்ன தாங்க தாங்கன்னு தாங்குறான். இதை விட வேற என்ன வேணும் எனக்கு? இது போதும் Aju. I love you Aju.
I love you too பொண்டாட்டி.
உனது சிரிப்பினில் சிதறும் அழகினை பூக்கள் ரசித்தே வாசம் பிறந்தது. வேர்வை துளிகளும் தீர்த்தம் போல என் மேலே படுகையில் பாவம் அழியுதோ. இருவர் வாழும் உலகிலே உன்னை அணைத்துக் கொள்வேன் உயிரிலே. இரவில் தேயும் நிலவிலே நாம் சேர்ந்து வாழ்வோம் அருகிலே. அழி உன்னோடு வாழும் ஒவ்வொரு நாளும் இறகை போல பறக்கிறேன். நான் உன்னோடு வாழும் நொடியில் ஏனோ மீண்டும் முதல் முறை பிறக்கிறேன். உன் பார்வை என்னை கொள்ள சாய்ந்தேனே நானும் நல்ல. நீதா என் மன்னவா, நீதா.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் சாம். ஏன்டா என்னாச்சு சூர்யா? உங்க தங்கச்சி இருக்காளே ரொம்ப ஓவரா பண்றா சாம் வர வர. ஏன்டா உன்னை சமைக்க விட்டுட்டாளா இல்ல உன்னை ஏதாவது வேலை வச்சுட்டாளா? ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் செய்யறோம், அது ஒரு பிரச்சனையுமே இல்ல. அப்ப என்னதான்டா உன் பிரச்சனை? என் தங்கச்சியை குறை சொல்லிட்டு இருக்க. இதுக்குதான் அண்ணன் ஏது இருக்கானான்னு பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கணும். அண்ணன் இருக்க வீட்டுல பொண்ணே எடுத்திருக்க கூடாது.
என்னடா டைமிங்க்கு டைமிங் பேசுறியா சூர்யா? என்னாச்சு? என் புருஷன் கிட்ட போட்டு கொடுத்துட்டு இருக்க.
இதுக்குதான் ஷாலு அண்ணன் இருக்க வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாது ஷாலு. எப்ப பார்த்தாலும் அண்ணன் போறானோ தான்.
அப்படி என்னடா பண்ண அஞ்சலி?
எப்பா சாமி, இவ்ளோ நேரம் என்னமோ எனக்கு தூக்கமே வரல, எனக்கு தூக்கமே வரலன்னு முழிச்சிட்டு இருந்தா. அவ முழிச்சிட்டு இருக்காளே, நம்மளும் சேர்ந்து முழிச்சிட்டு இருக்கலாம், நான் முழிச்சிட்டு இருந்தேன்.
அதுக்கும் சாம பத்தி பேசுனதுக்கும் அண்ணனா இருக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்?
இதை சொல்லி முடிக்கிற முழுசா நான் பாட்டுக்கு அமைதியா தான் உட்காந்துட்டு இருந்தேன். அண்ணன் மடியில படுத்து தூங்குனா கூட தூக்கம் வரும்டா, உன் மடியில தூக்கமே வரலடான்னு சொல்லிட்டு இருந்தா.
அப்படியா சொன்னா?
ஆமா சொல்லு, அப்படிதான் சொல்றா இவ. சரி ஓகே, எப்படியோ காலையில வரைக்கும் சமாளிச்செல்லாம் தூங்கிடுவான்னு நினைச்சேன். அடுத்து ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்குமா, அதுக்குள்ள எப்படி தூங்குறா பத்தியா? அதுவும் அண்ணன் மடியில படுத்து, என் மடியில படுத்துட்டு இருந்தா எனக்கு தூக்கமே வரலன்னு சொல்லிட்டு இருந்தா. அது எப்படி அண்ணன் மடியில படுத்தா மட்டும் 2 செகண்ட்ல தூக்கம் வருது இவளுக்கு? இப்ப மட்டும் சாம் வரலன்னா என் மடியில படுத்து அவ தூங்கிருப்பா. சாம் தான் எல்லாத்தையும் கெடுத்தான்.
நல்லா கேளுடா சாம.
ஹலோ ஹலோ, என் தங்கச்சிக்கு என் மடியில படுத்து தூங்கணும்னா என் மடியில படுத்துதான் தூக்கம் வரும். அது எப்படிங்க 10 மணில இருந்து 11 மணி வரைக்கும் தூங்காம இருந்தவ உங்க மடியில படுத்து மட்டும் எப்படி தூக்கம் வரும்? நீ வரது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு தான் சொன்னான். 2 நிமிஷத்துல எப்படி சாம் தூக்கம் வரும்? அதுதான் அண்ணனோட மடி, அண்ணனோட பாசம்னு சொல்றது. அப்ப ஏன் நாங்களா பாசம் வைக்கலையா சார்? அது வேற இது வேற சூர்யா. எல்லாத்துக்கும் சொல்லி வைக்கிறனால ஏன்னு பாருங்க, அண்ணன் இருக்க வீட்டுல மட்டும் பொண்ணே எடுக்க கூடாதுன்னு.
என்ன யாருக்கும் கல்யாணம் ஆக கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
பின்ன என்ன சொல்லு, என் மடியில படுத்து தூங்கலடியவ.
தூங்காததோட பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல, அண்ணன் வந்த உடனே 2 நிமிஷத்துல எப்படி படுத்து தூங்கினான் தான் எனக்கு பிரச்சனை. அவ தூங்குறது எல்லாமே ஓகே தான், இவ்வளவு நேரம் எனக்கு தூக்கம் வரல தூக்கம் வரல, நான் 2 நிமிஷத்துல எப்படி அவளுக்கு தூக்கம் வந்துச்சு?
அத நீ பொண்டாட்டி எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான்ப்பா கேட்கணும்.
இல்ல இந்த அண்ணனையும் அக்காவையும் சொல்லணும். இல்ல இந்நேரத்துல போய் அக்கா வெளி போட்டுட்டு வரணுமா?
அவங்களே நேரம் தூங்கிருப்பாங்க, அவங்கள வேறயா?
அதுதான் அவங்க தூங்கி இருப்பாங்கன்னு வேணான்னு அவளே சொல்லிட்டா. ஆமா சார், நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க?
அது ஒண்ணும் இல்லடா, இவனுக்கு வேற வேலை வெட்டியே கிடையாது. அவனும் தூங்க மாட்டான், தூங்குறவங்களே விட மாட்டான் அவன்.
என்னாச்சு ஷாலு, ரொம்ப கடுப்புல இருக்க போல.
ஆமாண்டா, நான் பேசாம படுத்து தூங்கிருப்பேன். எல்லாம் இவனை சொல்லணும்.
ஏன் அப்படி என்ன பண்ண சாம்?
என்ன பண்ணலையா தங்கச்சி கூப்பிடுற மாதிரி இருக்கு, தங்கச்சி கூப்பிடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டான். அது எப்படி சாமுக்கு மட்டும் தெரியுது அவன் கூப்பிடுறது? நான் நினைச்சா கூட அவன் வந்தது கிடையாது. தங்கச்சி நினைச்ச அடுத்த செகண்ட் வந்திருக்கான் பாரு இவன்.
இதெல்லாம் உண்மையாலுமே ஓவர் தான்.
ஓவர் தானடா, என்னன்னு கேளுடா, உன் ஃப்ரெண்ட கஷ்டப்படுத்துறான்டா.
என்னங்க என் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்களா? யாரு நானா? அப்புறம் பாத்துக்கோ சாம், என் ஃப்ரெண்டு கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சு நீ ஜெயிலுக்கு போக வேண்டியதா இருக்கும்டா. என் தங்கச்சி மட்டும் தூங்காம முழிச்சிருக்கட்டும், உன்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சுடுறேன். தூங்குறது தூங்காம இருக்கிறது அவளோட இது. அப்ப அவ கண்ணுல இருந்து தண்ணி வரது வராம இருக்கிறது அவளோட பாடி. என்கிட்ட கேட்டா என்ன சாம், என்கிட்டயே போட்டு வாங்கலானா? கத்த கூடாது சூர்யா.
ஆமாமா கத்தாதடா, உங்க தங்கச்சி எந்திரிச்சிருவாங்கல்ல. ஆனா என்ன மட்டும் அவன் எழுப்பி விட்டு வருவான், அவ சின்ன பாப்பா இல்ல.
ஏய் கத்தாத ஷாலு,
ஆமா பேசுற பேச்சுக்கு நேரம் உன் தங்கச்சி எந்திரிச்சு உட்கார்ந்திருக்கணும். அவ எந்திரிக்காத போதே உனக்கு தெரியல அவ நல்லா தூங்கிட்டு இருக்கான்னு பேசாம இருந்துடுறா.
அவ தூங்குறாள், டிஸ்டர்ப் பண்ண கூடாதுல.
ஆமா நாங்க தான் இப்ப அவளை எழுப்பி விட்டு எந்திரிமா எந்திரிமான்னு சொல்லிட்டு இருக்கோம்.
அதான் எங்க ரெண்டு பேத்தையும் நல்லா வச்சு செய்றீங்க நீங்க ரெண்டு பேரும்.
அப்படி சொல்லுடா. ஒரு பக்கம் என்னன்னா இவன், உனக்கு என்னன்னா அஞ்சலி, ரெண்டு பேத்துக்கு ஒரே கஷ்டம் தான்டா.
என்ன ஷாலு பண்றது? பேசாம இவங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு நம்ம தனியா இருந்துடலாமா?
நல்ல ஐடியா தான். பட் இவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு நம்மளால தனியா இருக்க முடியுமா?
அது என்னமோ உண்மைதான், முடியாது. காலையில என் தங்கச்சி எந்திரிக்கணும் சூர்யா, டிவோர்ஸ்ன்னு சொன்ன வாய உடைச்சு உன்னை கொல்ல போறாளா இல்லையான்னு பாரு. ஆமா சாம், உங்க தங்கச்சி செஞ்சாலும் செய்வா. செஞ்சாலும் செய்வாளா இல்ல, கண்டிப்பா செய்வா.
ஆமாமா அவ செய்யறாள் இல்லையோடா, அவனுக்குன்னு ஒரு அண்ணன் இருக்கால, அவ செஞ்சிருவான்.
உங்க ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் பொறாம அண்ணன் தங்கச்சி பாசத்துல.
போறாமலடா, நீங்க பாசத்தை பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ரெண்டு பேத்துக்கும் எங்களை என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க? உங்களை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு எங்க ரெண்டு பேத்தையும் என்ன டெய்லியும் கொடுமைப்படுத்தி கொல்றீங்க?
என் தங்கச்சி மட்டும் நேரம் முழிச்சிருக்கணும், நானும் அவளும் சேர்ந்து பேசியிருப்போம். பாவம் அவளே தூங்காம தூங்கிட்டு இருக்கா, இருக்கு உங்களுக்கு காலையில.
போடா நீ வேற பெரிய இது மாதிரி பேசுவ. எல்லாம் செய்யறதெல்லாம் செய்வாங்களா, கடைசியில நம்ம ரெண்டு பேத்தையும் தள்ளி விட்டுருவாங்களா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துப்பாங்களா? இதெல்லாம் ஓவரா சூர்யா?
அப்படி சொல்லு ஷாலு, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்ல. இவங்களெல்லாம் பார்த்த உடனே கட் பண்ணிட்டு போயிருக்கணும். தப்பு பண்ணியாச்சு ஷாலு.
ஆமாண்டா, கட் பண்ணிருந்தா இவ்ளோ தூரம் நமக்கு வந்திருக்குமா?
இப்ப கூட ஒண்ணும் பிரச்சனை இல்ல, தயவு செஞ்சு கட் பண்ணிட்டு கிளம்புங்க.
ஏன்டா வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு ஏதாவது ஆசை இருக்கா சாம்? இல்ல உன் அம்மா பொண்ணு பார்த்தாங்களே அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணலாம்னு ஏதாவது ஆசை இருக்கா? சொல்லுடா. ஒரு பிரச்சனை இல்ல, நானே பண்ணி வச்சிடறேன். பட் அங்க நீ போனமா தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஓகேனா சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எப்படி சாம், அப்படி ஏதாவது ஆசை உனக்கு இருக்குன்னா சொல்லு சாம், நான் பண்ணி வைக்கிறேன்.
இல்லம்மா, நீ போனாலும் போகலனாலும் என் மனசுக்குள்ள ஷாலுக்கு மட்டும்தான் இடம்.
ஓ அப்படியா? அப்புறம் எதுக்கு என்ன துரத்தி விடுறதுல இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, உனக்கு என் கூட வாழ்ந்து போர் அடிச்சிருச்சுனா.
யாருக்கு? எனக்கா? அப்படி ஏதாவது எங்கேயாவது நான் சொல்றேனா?
நல்லா கேளு ஷாலு சாம் கிட்ட. உன்னை எப்ப கழட்டி விடலாம், அம்மா பார்த்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாமே சாம் இருக்கான்னு நினைக்கிறேன். இல்லனா ஷாலு சாமோட ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு.
ஆமால சாம், உண்மையை சொல்லு சாம். இப்ப சும்மா விளையாட்டுக்கு சொன்ன மாதிரி இல்ல.
ஏன் சூர்யா, நான் பாட்டுக்கு தானே அமைதியா இருந்தேன். எங்க ரெண்டு பேத்தையும் வச்சு செய்யறேன், நீங்க ரெண்டு பேரும் செஞ்சீங்களா அதே மாதிரி தான் நாங்களும் செய்வோம். அப்படியெல்லாம் எனக்கு தாட் இருக்கும் மாமா. அதுவும் உன்னை விடவா அவ பெருசு எனக்கு.
அப்படிதான் சொல்ற, பட் அவ எங்க கூப்பிட்டாலும் போறியே.
போவேன், பட் ஆபீஸ் விஷயமா மட்டும்தான் நான் போவேன். மத்தபடி அவளும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் மட்டும்தான்.
நான் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை எதுவும் தப்பாலாம் சொல்லல. ஆனா என்ன கழட்டி விட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்னு வையேன், அங்கேயும் நான் கொன்றுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
நான் நினைக்கலனாலும் நீ நினைக்க வச்சிருவ போலயே.
நான் நினைக்கையே வச்சாலும் உன் மனசுக்குள்ள எனக்கு மட்டும்தான் இடம், ஞாபகம் வச்சுக்கோடா. என்ன தவிர வேற ஏதாவது பொண்ணை பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த இடத்துலயே உன்னை கொன்றுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
நீ செஞ்சாலும் செய்வமா, நான் இப்போ சொல்றேன், எனக்கு ஷாலுவை தவிர வேற யாரும் முக்கியம் இல்ல.
ஆமாம்மா, ஷாலுவை தவிர தங்கச்சி அக்காலாம் முக்கியம் தான்.
அவங்க ஒரு பக்கம்னா எனக்கு பொண்டாட்டியா நீ தான் முக்கியம். ஆமா சாம், உங்களுக்கு உங்க தங்கச்சி உங்க அக்கானா ரெண்டு கண்ணாயிரும். ஷாலு எங்க இருப்பா? ஷாலு என்னோட உயிர் சூர்யா, என் இதயம் ஃபுல்லாவே அவளுக்காக தான். அப்புறம் வேற என்ன வேணும்? அப்ப உங்க உயிர் யாருக்கு? அக்காக்கா, தங்கச்சிக்கா, பொண்டாட்டிக்கா? கேள்வியை கேட்டாலும் கொல்லக்கூடாது சூர்யா. எனக்கு மூணு பேருமே ரொம்ப முக்கியம் தான். இப்ப நான், அர்ஜுன், சீதா இவங்களும் முக்கியம் இல்லையா உங்களுக்கு? அவங்களும் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லையே. என் பாடியை துண்டு துண்டாலாம் எல்லாத்துக்கும் பிரிச்சு வைக்க முடியாதுல்ல. எல்லாரும் என் மனசுல இருக்கீங்க, எல்லாத்துக்கும் என் மனசுல இடம் இருக்கு. பட் எங்க மனசுக்குள்ள நீங்க இல்ல சாம். என்ன ஷாலு, கரெக்ட் தானே?
ஆமாமாண்டா.
ஆமாமா சூர்யா, நீங்களா எதுக்கு என்ன மனசுக்குள்ள வச்சிருக்க போறீங்க? நீங்க உங்க பொண்டாட்டியே தானே மனசுக்குள்ள வச்சிருப்பீங்க. என்ன சாம், உங்களை கலாய்ச்சதுக்கு என்ன கலாய்ச்சி விடுறீங்களா? சே, நான் அப்படி நினைப்பேனா? நினைப்பீங்களே சாம் நீங்க. சரி ஓகே, வைஃப் ஒரு கண்ணு ஷாலு ஒரு கண்ணுனா உங்க அக்கா எங்க இருப்பாங்க? நீங்க சொன்ன மாதிரிதான் மனசுக்குள்ளார. மனசு என் தங்கச்சிக்கு மட்டும் தானே கொடுக்க முடியும். அப்ப என் தங்கச்சி கொடுக்கலையா நீங்க? அப்போ உங்க அக்காவுக்கு தான் அந்த மனசா? அப்ப என் தங்கச்சி நீங்க கஷ்டப்படுத்துறீங்க, am I right? அப்போ ஒரு அண்ணனா இருந்து நான் சும்மா இருக்கணும். இதுக்கு ஆக்ஷன் எடுக்காம நான் விட மாட்டேன். காலையில எந்திரிச்ச உடனே அஞ்சலி கிட்ட சொல்றேன், இதுக்கான ஆக்ஷனை நான் எடுக்கிறேன். மொத்தத்துல காலையில எந்திரிக்கும் போது எனக்கு 7:30 கூட்டுறலான்னு முடிவு பண்ணிட்டீங்க போல. கன்ஃபார்ம் சூர்யா, நாளை காலையில உனக்கு 7:30 கூடுதுடா. பாத்துக்கலாம் சூர்யா, பாத்து. உங்க தங்கச்சி நீங்க சொல்றது கேக்குறாளா, நான் சொல்றதை கேக்குறாளான்னு.
எப்பா இந்த ஃபேமிலி கூட சேர்ந்தாலே ஒரே சிரிப்பு மட்டும்.
பின்ன என்ன, இந்த ஃபேமிலிக்குள்ள சிரிப்பு சத்தம் மட்டும் தான் கேட்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அழுக சவுண்ட் கேட்டுச்சு தெரியுமா சார்? வாயை மூடுற, அதெல்லாம் எதுக்கு இப்ப பேசிட்டு, அதெல்லாம் விட்டுரு, மொத்தமா மூடி மறைச்சிரு. இப்போ இங்க சிரிப்பு சத்தம் தான் கேக்குது, அதை மட்டும் மனசுக்குள்ள நினைச்சிரு. ஆமாமா, வெளியில பேய் நடமாடுற சிரிப்பு சவுண்டா இருக்க போது. ஃப்ரெண்டு வாயை மூட சொல்லிடு, என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
அதெல்லாம் முடியாது, என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
பாக்குறேன் பாக்குறேன்.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும். சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு விள.